ஆ சரி சரி. என்ன கடவுள் மறுப்பாளரே ஒரே சோகமா இருக்கிறீங்க?
அட நீங்க வேற என்ன, அறுபது வருஷமா ஆரியம் திராவிடனும் புருடா விட்டு பிரிவினையை ஏற்படுத்தி பிராமணர்களுக்கு எதிராக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருந்தோம். இப்ப என்னடான்னா இந்து மக்கள் கட்சி தொடர்ந்து போராட்டம் மாநாடுங்கிற பேர்ல அதை தகர்த்து எரிஞ்சிட்டு இருக்காங்கண்ணே.
இங்க மட்டும் என்ன வாழுதா? இந்த பிரிவினை சொல்லித்தானே நம்ம பல வருஷமா அரசியல் பொழைப்பே ஓட்டிட்டு இருக்கோம். இப்ப அதுவும் போச்சு. இனிமே நம்ம பாட்ச அவங்க கிட்ட பலிக்காது போல இருக்கே.
ஆமாண்ணே, மந்திரம் வேதம் பிராமண குடும்ப பழக்க வழக்கங்களை கேலி கிண்டல் செஞ்சு அவதூறு பரப்பி அவங்கள தனிமைப்படுத்தி வச்சிருந்தோம். இப்ப என்னடான்னா போராட்டங்கிறாங்க, பேரணிங்கிறாங்க. இப்ப கூட பாருங்க, மார்ச் இருபத்தி மூணாம் தேதி கும்பகோணத்துல அந்தணர் பாதுகாப்பு இந்து ஒற்றுமை மாநாடுன்னு ஏதோ பெரிய அளவுல நடத்த போறாங்களாம். அதுலயும் குறிப்பா பிராமணர்களை பத்தி தப்பா பேசினா சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை வைக்க போறாங்களாம்.
ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். நாம இத்தனை நாளா ஜாதி பிரிவினை ஏற்படுத்தி மற்ற ஜாதிக்காரங்கிட்ட இருந்து பிராமணர்களை பிரிச்சு வச்சிருந்தோம். இப்போ என்னடான்னா ஒரே மேடையில எல்லா சமுதாய தலைவர்களும் அரசியல் கட்சி பிரமுகர்களும் கலந்துகிட்டு கோரிக்கைக்கு ஆதரவா பேச போறாங்களாம். இனி நம்ம பொய் பிரச்சாரம் மக்கள்கிட்ட எடுபடாத போல இருக்குதப்பா.
அண்ணே, ஐயர் வராரு.
என்ன ஓய், திடீர்னு போராட்டம் மாநாடு நடத்துறேன், இது வரைக்கும் அடியை வாங்கிட்டு பேசாம தானே இருந்தேன், இப்போ என்ன புதுசா?
சாதி மிரண்டா காடு கொள்ளாது ஓய். அறுபது வருஷமா பிராமணால இழிவுபடுத்தி பேசுறதுக்காகனே ஆரியம் திராவிடம்னு கட்டுக்கதையை உருவாக்கினேன். ஜாதி கலவரம் அது இதுன்னு எந்த பிரச்சனைக்கும் போகாத எங்க சமூகத்தை பூச்சாண்டி மாதிரி சித்தரிச்சு மத்த ஜாதிக்காரட்ட இருந்து பிரிச்சு வச்சிருந்தேன். ஏன் தெரியுமோ? அப்பதானே இந்து இசத்தை அழிக்க முடியும்.
இது அபாண்டமான பொய். என்ன சாட்சி இருக்கு
சொல்றேன், பிராமணர் மேலையும் அர்ச்சகர்கள் மேலையும் அவதூற பரப்பி அவளை கோவிலேருந்து துரத்திட்டா பகவானுக்கு பூஜை நடக்காது. பூஜைகள் நடக்காத கோவிலுக்கு மக்கள் வர்றது குறைஞ்சிடும். மக்கள் வராத கோவில்களை இழுத்து மூடுறது உங்களுக்கு ஈஸி. கோவில்களை இழுத்து மூடுறது மூலியமா இந்துக்களோட பண்பாடு, கலாச்சாரம், குடும்ப பழக்க வழக்கங்களை சீர்குலைச்சு அது மூலியமா ஆதாயம் தேட பார்த்தேல். ஒண்ணு மட்டும் நன்னா கேட்டுக்கோங்க, சனாதனத்தை உங்க அப்பனாலேயே ஒழிக்க முடியாது ஓய். உங்களோட இந்த மாபாதக செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கத்தான் இந்து மக்கள் கட்சி பிராமணால் பாதுகாப்புக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வரா. அதனால இப்ப எல்லா சமூகமும் ஒன்னாயிட்டோமாக்கும்.
இனி தயிர் சாதம், மடிசார் மாமி, நூலிபான் இப்படியெல்லாம் கிண்டல் செஞ்சு உங்களால அரசியல் பண்ண முடியாது போல.
இங்க மட்டும் என்ன வாழ்தான்? இனிமே பூணூல் அறுப்பு, குடிமை அறுப்பு, கடவுள் மறுப்புன்னு அவதூறு பரப்புனா எல்லா சமூகமும் ஒன்னா சேர்ந்து எதிர்ப்பாங்க. என்ன புரிஞ்சுதா?
எனக்கு டைம் ஆயிடுத்து, குடும்பத்தோட கும்பகோணம் மாநாட்டுக்கு போகணும். இனிமேலாவது இந்த மாதிரி அவதூறு பேச்சு நிறுத்திக்கோங்க. பகவானை நம்புங்கோ, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்.
மறவாதீர், மார்ச் இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு கோவில் நகரமாம் கும்பகோணத்தில் சங்கமிப்போம். அழைக்கிறது இந்து மக்கள் கட்சி தமிழகம்.
வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோவில் மாநகரமாம் கும்பகோணத்திலே அந்தணர்கள் பாதுகாப்பு பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்தணர் சமூகம் அனைத்து சமூகத்தவருடன் இணைந்து ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சமூகம். எந்த ஜாதி கலவரத்திலையும் அவங்க ஈடுபட்டதில்லை. எந்த அரசு சலுகையும் அவர்களுக்கு கிடைத்தது கிடையாது. ஆனாலும் தொடர்ந்து அந்தணர் சமூகத்தை கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கி, குறிப்பாக அர்ச்சகர் சமூகம், சிவாச்சாரியார்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். அறநிலையத்துறை அதிகாரி ஈஓ வர்றாரு, ஒருமையில பேசுறாரு. அது மாதிரி தட்டுக்காணிக்கை போட்டா அதையும் கூட அறநிலையத்துறை பறிமுதல் செய்யக்கூடிய சூழல் இருந்தது. அது அப்புறம் மாறி இருக்குது. பல இடங்கள்ல நம்முடைய சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், கோவில் பூசாரிகள் மரியாதை குறைவாக நடத்தப்படுகிறார்கள். இந்த நிலைமையெல்லாம் மாற வேண்டும். அந்தணர் சமூகம் கேலிக்குள்ளாவது தடை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு பாதுகாப்பு பேரணி நடைபெற இருக்கிறது. நம்முடைய இந்த கும்பகோணத்திலே நடைபெறுகின்ற இந்த மாநாட்டிலே எடுக்கப்படக்கூடிய தீர்மானங்களை அரசாங்கம் ஏற்று செயல்படுத்த வேண்டும். எல்லா சமூகமும் முதலமைச்சரை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகளுக்கு முறையிடுறாங்க. அதே மாதிரி அந்தணர் சமூகத்தினுடைய பிரதிநிதிகளும் தங்களுடைய குறைகளை சொல்வதற்கு முதலமைச்சர் வாய்ப்பும் நேரமும் கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம். நீங்க ஏதாவது கேட்கறதா?